அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் என்ன மாதிரியான தகவலெல்லாம் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் நவம்பர் 10க்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது மாறுது. இதனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விதமான மாற்றத்தை பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட முழுமையாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே நிச்சயமாக மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு சனி பகவானை ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சனீஸ்வரர் பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்மளுடைய சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் மகர ராசிக்காரங்களுக்கு என்னென்ன விதமான மாற்றங்கள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது அப்படின்றத தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நவம்பர் மாதம் அப்படிங்கிறது பிறந்திருக்கு. இந்த வருடத்தில் ஏற்கனவே கிரகங்களுடைய நிலைகளை ஏராளமான மாற்றத்தை நம்ம பார்த்துருப்போம். நவம்பர் மாதத்திலும் கிரகங்களுடைய நிலைகள் அப்படிங்கிறது மாறுதுங்க. மேலும் இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது சில ராசிக்காரங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் அமையும். சில ராசிக்காரங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நிலைகளை ஏற்படுத்தும். அந்த வகையில் குரு பகவான் கடக ராசியில் உச்ச பலத்தில் இருக்கிறாரு. அவர் நவம்பர் மாதம் 11ஆம் தேதிக்கு பிறகு வக்ரகதியும் அடைய போகிறாரு. பொதுவாகவே சில ராசியில் குரு பகவான் உச்சமடைந்தால் நன்மை கிடைக்கும். சில ராசியில் குரு பகவான் உச்சத்தில் இருந்துட்டே வக்ரமான நல்ல பலன்களை பெறுவாங்க. மேலும் இந்த நவம்பர் 28ஆம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு அப்படின்னு ஜோதிட ரீதியாக சொல்லப்படுது. சூரியனும் சுக்கிர பகவானும் இணைந்து மூல திரிகோண வீட்டில் அமர்ந்திருக்காங்க. இதில் சூரியன் நீச்சம் அடைந்தாலுமே நீச்சபங்க ராஜயோகம் கிடைக்க போகுது. மேலும் சுக்கிரன் புதன் இணைந்து லட்சுமி நாராயண யோகத்தை தரப்போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சூரிய பகவான் 16ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாயின் வீடான விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே வீட்டில் 26ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரனும் பெயர்ச்சி ஆக போகிறார். ஏற்கனவே அங்கே செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கிறாங்க. அதை தவிர குருவின் பார்வையும் அமைஞ்சிருக்கு. இதனால் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு என்னென்ன விதமான நற்பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவின் மூலிமா காணலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மகர ராசி மற்றும் மகர லக்னத்திற்கு வரும் 28ஆம் தேதி சனி வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. மகிழ்ச்சியான காலமாக இதனால் உங்களுக்கு இருக்க போகுது. மேலும் உங்களுடைய ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருப்பதால் பொருளாதாரம் போன்றவற்றை பார்த்து கொள்வது நல்லது. ராசியை குரு பார்த்தாலும் குரு வக்ரமானாலும் 11ஆம் தேதியில் இருந்து நீச்சம் அடைவதாலும் ஓரளவுக்கு நன்மை கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு செல்லும் விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயம், பயணம் சார்ந்த விஷயத்தில் நவம்பர் 11ஆம் தேதிக்கு முன் போயிட்டு வருவது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் 11ஆம் தேதிக்கு பிறகு செல்லலாம். ஆனாலுமே மெதுவாக எல்லா விஷயமுமே நடக்கும். தடை தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. ஜாதகத்தில் சனி வக்கர கதியில் இருப்பதால் பொருளாதாரம் அற்புதமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வக்கரமாக இல்லையெனில் நவம்பர் 28ஆம் தேதிக்கு பிறகு பொருளாதாரம் நன்றாக இருக்கும். செவ்வாய் 11வது வீட்டில் வந்து நின்று குரு பார்வை பெற போகிறாரு. இதனால் மனதில் புதுவிதமான நம்பிக்கை கிடைக்கும், நிம்மதியும் கிடைக்கும். எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் அப்படிங்கிற எண்ணம் வரும். வீடு, மனை, சொத்துக்கள் அமையும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். லாபம் அபரிவிதமாக கிடைக்கும். சிறிய தொகையை வைத்து பெரும் லாபத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை பெறுவீங்க. மேலும் சுக்கிர பகவான் 5 மற்றும் 10 கூடியவர். குடும்பம், தொழில் ஆட்சி பெற்று தன்னுடைய சொந்த வீட்டிலேயே ஆட்சி பலத்தோடு புதனோடு சேர்ந்து அமர்ந்து லக்ஷ்மி நாராயண யோகத்தை உண்டாக்குறாரு. மேலும் இதனால் உங்களுக்கு என்ன விதமான மாற்றம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, தொழிலில் நல்ல லாபம் உண்டாகும். குடும்ப தேவை, குழந்தைகளின் தேவையை பூர்த்தி செய்வீங்க. குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் நிறைய விதமான நன்மைகள் கிடைக்கும். புதன் 6 மற்றும் 9க்கு உடையவர். அப்பா அம்மா மூலமாக உதவிகள் கிடைக்கும். குரு பார்க்கின்ற இடத்திற்கு பலம் இருப்பதால் தடைகள் உடைத்து வெற்றி காண்பீங்க. சூரியன் 8க்கு உடையவராக இருந்தாலுமே நீச்சபங்க ராஜயோகத்தை பெறுறாரு. அதே போல் 8க்கு உடையவர் 11வது வீட்டில் 16ஆம் தேதிக்கு மேலே வரும்பொழுது விபரீத ராஜயோகம் உண்டாகும். திடீரென அதிர்ஷ்டங்கள் வரும், வருமானங்களும் வரும். ஏழரை சனியின் தாக்கம் குறைந்து ஓரளவு நன்மை கிடைக்க போகுது உங்களுக்கு. பெரிய அளவில் எதிர்பார்க்காவிட்டிலும் தேவைகள் பூர்த்தி செய்யும் அளவுக்காவது உங்களுக்கு கண்டிப்பாக நன்மை கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை, தைரியமாக இருங்க. மேலும் மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் 2, 3, 4 பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, யோகம் தரக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. ஆத்மகாரகனாக சூரியன் ஜீவனஸ்தானத்தில் இருப்பதால் உங்களுடைய நிலையில் இருந்து சங்கடங்கள் விலகும். சோதனை வேதனைகள் இருந்த இடம் தெரியாமல் போகும். செல்வாக்கு உயரக்கூடும். வியாபாரம் மற்றும் தொழிலில் லாபம் அதிகரிக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக முயற்சி செய்தும் கிடைக்காத இடமாற்றம், பதவி உயர்வு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் அமையப்போகுது. வேலை தேடி வந்தவர்களுக்கு தகுதியான வேலை வாய்ப்புகள் கிடைக்கப்பெற்று ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. உங்கள் லாபாதிபதியான செவ்வாய் லாபஸ்தானத்தில் ஆட்சி பெறுவதால் வருமானம் உயரும். தொழிலில் ஏற்பட்ட தடை பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். இன்னும் சிலருக்கு புதிய சொத்து சேரும். பெரியவர்களின் ஆதரவு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சுக்கிரனுடைய சஞ்சாரம் எதிர்மறையாக இருப்பதால் வரவு செலவில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு வலியுறுத்தப்படுது. பிறரை நம்பி எந்த ஒரு வேலையும் செய்யாதீங்க. மேலும் விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். மருத்துவம், காவல்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நீண்ட நாள் கனவு நனவாகும். அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் 10, சந்திராஷ்டம தினங்கள் நவம்பர் 13. செய்ய வேண்டிய பரிகாரம் லிங்கேஸ்வரரை வழிபட்டு வர முன்னேற்றங்கள் கிடைக்கும்.
மேலும் திருவோணம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. ஞானக்காரகன் குரு சப்தமஸ்தானத்தில் சஞ்சரித்து ராசியை பார்ப்பதால் இதுவரை உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகுது. எடுக்கும் முயற்சி எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கும். தடைப்பட்ட வேலைகள் நடக்கும். வருமானம் பல வழியில் இருந்து வர ஆரம்பிக்கும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சகோதரர்களுடைய ஒத்துழைப்பு அதிகமாக கிடைக்கும். வித்யாகாரகனாக இருக்கக்கூடிய புதனின் சஞ்சாரம் சாதகமாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருப்பதால் புதிய இடம், வீடு வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். கலைஞர்கள், வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து வந்து பணம் கிடைக்கும். குடும்பஸ்தானத்தில் ராகு, அஷ்டமஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் குடும்பத்திற்குள் சலசலப்பு இருக்கும். பேச்சால் சங்கடத்தை சந்திக்கக்கூடிய நிலை உண்டாகும். அதனால் நிதானம் காப்பது நல்லது. அஷ்டம கேது உடல்நிலையை சங்கடங்களை ஏற்படுத்துவார் அல்லது அவமானத்திற்கு ஆளாக்குவார். உடல்நிலையில் கவனமாக இருங்க. ஒழுக்கமாக இருப்பது அவசியம். தம்பதி ஒருவருக்கொருவர் அனுசரித்து போவது இந்த காலகட்டத்தில் ரொம்ப அவசியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் 11, சந்திராஷ்டம தினங்கள் நவம்பர் 14. செய்ய வேண்டிய பரிகாரம் பெருமாளை வழிபட்டு வர மனதில் தெளிவு உண்டாகும், முன்னேற்றம் உண்டாகும். மேலும் அவிட்டம் 1 மற்றும் 2ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா யோகமான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலும் செவ்வாய் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரித்து வீண் அலைச்சல் விரயத்தை ஏற்படுத்தினாலும் அதற்கு பிறகு லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம் வரும். குடும்பத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் நீங்கும். இன்னும் சிலருக்கு புதிய சொத்து சேரும். அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் நல்ல சிந்தனைகள் உண்டாகும். வருமானம் உயரும். பிறருக்கு உதவும் அளவுக்கு உங்களுடைய நிலைகள் மாறும். உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். மாதம் முழுவதுமே சூரியன் சாதகமாக சஞ்சரிப்பதால் பணியாட்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். அரசு வழி முயற்சி வெற்றியை கொடுக்கும். எதிர்பார்த்த அனுமதியும் கிடைக்கும். மேலும் குருவின் பார்வை ராசிக்கு கிடைப்பதால் திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கும். செல்வாக்கு உயரும். மேலும் உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பெரியவர்களின் ஆதரவு அதிகப்படியாக கிடைக்க செய்யும். மன வாழ்க்கையில் முறிவு ஏற்பட்டவர்களுக்கு, வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கும் மறுமணம் நடக்கக்கூடிய நிலைகள் உண்டாகும். வியாபாரம் அப்படிங்கிறது லாபம் தரக்கூடியதாக இருக்கும். தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் நவம்பர் 15 அப்படின்னு சொல்கிறாங்க. செய்ய வேண்டிய பரிகாரம் திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபட்டு வர பலவிதமான நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் மகர ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் நவம்பர் 10க்கு பிறகு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான விஷயத்தெல்லாம் பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவின் மூலியமாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா தகவலுமே நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.